அனைவருக்கும் வணக்கம். நான் மதியானம் தான் பேசலான்ட்டு இருந்தேன். அப்புறம் அவர் தான் சொன்னார், மதியானம் நீங்கள் பேசுறதுக்குள்ளே பாதி பேர் போயிட்டாங்கன்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னு. சரி, அப்போனா நான் இப்போவே பேசிடலாம் அப்படின்ட்டு தான் வந்துட்டேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வெறும் ஜோதிடத்தை சும்மா எதிரில் பார்த்துட்ருக்குறோம். சும்மா கல்யாணம் வீடு இதுக்குள்ளேயே தான் போயிட்டுருக்குறோம். அது மட்டும் இல்லை, உலகத்தில் என்ன இருக்குதோ எல்லா விஷயத்துக்கும் ஜோதிடத்தை பயன்படுத்த முடியும். அதை தாண்டி யாருமே போகிறதில்ல. இதைத்தான் யோசிச்சுட்டு இருந்தேன். இன்னொருத்தர் சொன்னதையே நம்ம சொல்லிகிட்டு இருக்கிறோம், இதுக்குள்ளேயே இதோட முடிஞ்சிருதா அப்படின்னா இல்லை. நம்ம ஒவ்வொரு விஷயத்தையுமே ஜோதிடத்தோட ஃபிக்ஸ் பண்ணி பார்த்தோம்னா, பொருத்தி பார்த்தீங்கன்னு வைங்க, அதே பல பாடங்கள் நம்மளுக்கு கற்றுக் கொடுக்கும். அந்த மாதிரி பண்ணோம். இப்போ நான் வந்து எப்படி எடுத்தேன் அப்படின்னீங்கன்னா, சரி இப்போ பேங்க் இருக்குது, சும்மா போ பேங்க் அக்கௌண்ட்டு எல்லாத்துக்குமே வேணும். இப்போ கம்பல்சரி பண்ணிட்டாங்க, கட்டாயம் வேணுங்கிற அளவுக்கு கொண்டு வந்துட்டாங்க. ஏன்னா எல்லாமே இப்போ கேஸ் கனெக்ஷன்லேருந்து எல்லாமே இப்போ ஏதாவது சப்சிடி வேணும்னா பேங்க் அக்கௌண்ட் வேணும் அப்படிங்கிற அளவுக்கு கொண்டு வந்துட்டாங்க. இப்போ நம்ம இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே டிரான்சாக்ஷனே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜிபே கூகுள் பே அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டோம். இப்போ சொல்ல போனோன்னா நானெல்லாம் பேங்க்குக்கு போய் கிட்டத்தட்ட நாலு வருஷம் ஆச்சு நேரடியாக போய். ஏன்னா வீட்டில் உட்காந்து எல்லா வேலையும் பண்ணுறோம், முந்தி மாதிரி போகல. இந்த மாதிரி கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து இந்த பேங்க்கை மட்டும் வாட்ச் பண்ணேன். சரி எப்படி அப்படின்னு எங்கே கேட்டாலும் காசு தான் கேட்குறான், சும்மா எவனும் பண்ணுறதில்ல, சரிங்களா? சரி அதில் ஏதாச்சும் இருக்குமா, ஏதாவது நம்மளுக்கு ஏதாவது ஃபேவராக இருக்குமா அப்படிங்கிறத முதல் பார்க்கலாம் அப்படின்ட்டு கிட்டத்தட்ட நான் பத்து பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுருந்தேன். பத்து பேங்க்கில் ஒரு பேங்க்லேயே மூணு அக்கௌண்ட்டு நாலு அக்கௌண்டெல்லாம் இருந்ததெல்லாம் உண்டு. ஆனால் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ஜீரோவில் இருக்குது. மொத்தமாக கடனாகி எல்லாம் வெளியில் வந்துட்டேன். இப்போ அவன்
ஐயா இதுல மைக் கட் ஆயிடுச்சு. அடக்கமா அடக்கம்.
அதை மீண்டும் சொல்லுங்க.
இருக்குமே
கணேசன் பேசும்போது மட்டும் ஏதோ ஒண்ணு பண்ணிடுறாரு அவரு. அன்னைக்கு இப்படியே தான் மைக் எடுத்து வச்சேங்க.
கொஞ்சம் வாங்கிட்டு வாங்க, வெளியில வாங்கிட்டு வந்துருங்க.
அது ரெக்கார்டாகும், லைவ்ல எல்லாத்துக்கும் கேட்கும், இங்கே எல்லாத்துக்கும் நேராகவே கேட்கும்.
அப்படியா? கேட்குதா உங்களுக்கு?
இங்கே கேட்காதீங்க, டைரக்டாக பேசுங்க, எனக்கு மைக்கில் கேட்கும்.
ஆ சரி, என்னால் எவ்வளோ முடியுதோ அவ்வளோ சத்தமாக பேசுகிறேன். கேட்கலின்னா மறுபடியும் சொல்லுங்கள், சரிங்களா? எனக்கு நேரம் சரியில்லைன்னு நினைக்கிறேன்.
வந்துடுங்க, வந்துடுங்க, சீக்கிரம்
பேங்க்குனால நம்மளுக்கு பணம்னாலே தள்ளி ஓடிடுது வருங்க. அதனால் என்ன அப்படின்னீங்கன்னா, எதுக்கு சொல்ல வர அப்படின்னா, ஏதோ ஒரு பேங்க்கில் போய் நம்ம பண்ணுறோம், அதுக்கு நம்ம ஏதாவது ஃபேவராக இருந்தால் அதில் பண்ணிக்கலாம்ல. கேட்கலீங்களா? இருங்க ஒரே நிமிஷம் இருங்க, இரு இருங்க. அங்கே அவைகளுக்கு இல்லை இல்லை அவர் கேட்கலையாம்மா, இருங்க ஒரு ரெண்டு நிமிஷம் இருங்க.
ஐயா வந்துடுங்க.
செல்லு இல்லை அப் பேஸ்டா? சரி, எவ்வளோ சத்தமாக பேச முடியுமோ அவ்வளோ பேசுகிறேன், இல்லைன்னா மறுபடியும் சொல்கிறேன். சரி வரட்டும். இப்போ பேங்க்கை வந்து நம்ம எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள். இதுக்கெல்லாம் நம்ம போட்டு எல்லாம் இதெல்லாம் பண்ண வேண்டாம். உங்கள் பிறந்த தேதி எடுத்துக்குங்க, ஞாபகம் எல்லாத்துக்குமே தெரியும். பிறந்த தேதினா அதில் கேட்கக்கூடாது, தமிழ் தேதியா ஆங்கில தேதியான்னு. ஆங்கில தேதி மட்டும், அதில் குழப்பம் வந்துடும் உங்களுக்கு, சரிங்களா? அதையும் சொல்லிடுறேன். ஆங்கில தேதி மட்டும் எடுத்துக்குங்க. அப்புறம் மாதம் வருஷத்தையெல்லாம் கூட்டுறதெல்லாம் அப்புறம் பின்னாடி, அதெல்லாம் பின்னாடி போக போக. இந்த தேதியின் அடிப்படையில் நீங்கள் பே பேங்கை சூஸ் பண்ணலாம். என்னங்க, தேதியினோட அடிப்படையில் சூஸ் பண்ணிங்கனாலே போதும். நீங்கள் பேர் இதில் வைக்கிறதெல்லாம் அப்புறம் செகண்டரி. இதை பிறந்த தேதி அப்படின்ட்டிங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன்னா, ஒன்றாந்தேதி பிறந்திருக்கிறீங்கனாலும் ஒன்றாவது தான், பத்தொம்போது நாள் ஒன்று தான், இருபத்தெட்டு நாள் ஒன்று தான். இது எல்லாம் ரெண்டையும் கூட்டினா ஒன்றாம் நம்பரில் நம்ம பிறந்திருக்கிறோம். அதுக்கு எந்த பேங்க் அப்படிங்கிறத நம்ம ஒன்று எடுக்க போகிறோம். ஏன்னா நம்ம காசு தான் போட போகிறோம். இதில் நான் சொல்லிட்டேன் அப்படிங்கிறக்காக இங்கே இப்போ நீங்கள் நான் ஒன்றாந்தேதியில் பிறந்திருக்கிறேன்னா நீங்கள் வேறு பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுருக்கிறேன்னா உடனே மாற்றணுன்னாலும் அவசியம் கிடையாது. இன்னொன்று, இப்போ ரெண்டாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, நான் சொல்கிற பேங்க்கில் உங்களுக்கெல்லாம் அவங்க சொல்கிற நிபந்தனைகளெல்லாம் பொருந்தி வருதான்னு பார்த்துக்குங்க. இது ரொம்ப முக்கியம். அவன் சொல்லுவான், அதாவது சிம்பிளாக சொல்லணுன்னா இந்த துணிவு படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பேங்க்கை வச்சுக்கிட்டு சொல்லுவானுங்க, நீ கையெழுத்து போட்டிருக்கிறவாரு அப்படிம்பான். நான் சொன்னேன்னு போய்க்கு இது அங்கே ஓட்டு, உங்கள் பணத்தை தூ தூக்கிட்டு போயிட போகிறானுங்க. அப்புறம் கடைசியில் என்னை கேட்கக்கூடாது, நீ சொல்லித்தையா பண்ண அப்படின்ட்டு வரக்கூடாது யாரும். ஏன்னா அதை முதலே சொல்லிடுறேன். அப்படியெல்லாம் கிடையாது. உங்களுக்கு அந்த நிபந்தனைகள் பொருந்தி வந்துருச்சு அப்படின்னா, இல்லை உங்களுக்கு பக்கத்தால் இருக்கிறதா பார்த்துக்குங்க, எல்லா சௌகரியத்தையும் பார்த்துக்குங்க. அப்படின்னா முதல்ல என்னென்னா மினிமம் பேலன்ஸ் எவ்வளோன்னு கே கேட்டுக்குங்க. அப்புறம் அவை மற்ற டிரான்சாக்ஷனுக்கெல்லாம் எவ்வளோ கட்டணம், அப்புறம் உங்களுக்கு போக்குவரத்துக்கு சௌகரியமாக இருக்குதா, அவை சேவை கரெக்டாக இருந்ததுன்னா நான் சொல்கிற பேங்க் இருந்ததுன்னா பண்ணுங்கள். கட்டாயம் ஒரு நாற்பது சதவீதத்துலேருந்து அறுபது சதவீதம் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து இதனால் உங்களுக்கு ஒரு பயன் இருக்கும். எல்லோரும் பயன்படுத்தி பாருங்கள். இல்லைன்னா இப்போ இருக்கிறத வந்து செக் பண்ணி பாருங்கள். ஹலோ, ஆனாயிருச்சா? கேட்குதுங்களா? இப்போ இப்போ தான் கேட்குது. சூப்பராக கேட்குதுங்களா? சரிங்க. அதனால் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுதான் ஃபஸ்ட்டு என்ன நம்ம தெரிஞ்சுக்கோன்னா, நான் சொல்கிறேன் இந்தந்த தேதிக்காருக்கு எந்தெந்த பேங்க் அப்படின்னு சொல்கிறேன். இருக்கிறவங்க அப்படியே பயன்படுத்துங்க, இருந்தால் பயன்படுத்துங்க. இல்லை புதுசாக நாம் ஓப்பன் பண்ண போகிறேன் அப்படின்னீங்கன்னா இதில் ஏதாவது முயற்சி பண்ணி பாருங்கள். அதை எப்போ பண்ணோன்னா, இதை தே பேங்க்கை கண்டுபிடிச்சிடுறீங்க, நல்ல நாளை பார்த்து தேர்ந்தெடுத்து போகணும். சரிங்களா? அதையும் மிச்சம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஜோதிடர் போய் கேளுங்க. இல்லை அந்த செலவும் பண்ணாமல் நம்ம பார்க்கணுன்னா நல்ல ஓரையில் போய் பண்ணுங்க, அதில் பண்ணுங்க, அவ்வளோதான். இதுக்கு இன்னும் பாஸ்வேர்டுக்கெல்லாம் போவாங்க, அதை நம்ம பேசக்கூடாது, பப்ளிக்காக பேச முடியாது. அது மாதிரி பண்ணுங்கன்னு நான் சொன்னேன்னா நல்லா இருக்காது. புரியுதுங்களா? அப்புறம் இதில் ரெண்டு என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த பேங்க்கெல்லாம் சொல்கிறேன்னா அவன் வந்து எனக்கு எதுவுமே ஸ்பான்சர் எல்லாம் பண்ணல. நல்லா கேட்டுக்குங்க, என்கிட்ட இருக்கிற பணம் போனது தான் அதிகம். ஒம்பது பேங்க்கில் அவன் உப்பம் கூட்டுக்கிட்டு இன்னும் மினிமம் பேலன்ஸ் இல்லை, பணத்தை கட்டுன்ட்டு கிடக்குறாங்க. அந்த மாதிரி போய் சிக்கிக்கிறாதீங்க. எதுக்குன்னா இதெல்லாம் சொல்கிறேன். நான் கிட்டத்தட்ட ஒம்பது பேங்க்கில் அக்கௌண்ட்டு பன்னெண்டு அக்கௌண்ட்டு வச்சுருக்கிறேன். அதில் ஒன்று தான் இப்போ லைவில் இருக்குது. அதாவது பணம் வேணுமில்ல போடுறதுக்கு, அதனால் இல்லை. சரி, இந்த பேங்க்கில் போட்டு எனக்கு பணம் வந்துருச்சா கொட்டு கொட்டுன்னு கொட்டுமான்னு கேட்டிங்கன்னா அப்படியெல்லாம் இல்லை. போட்டவனா இருக்குது, போகாமல் இருக்குது அனாவசியமாக. அந்த மாதிரி தான் வச்சுட்ருக்கிறேன். அதனால நான் சொல்கிறோம். ஏன்னா இதெல்லாம் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருந்து இப்போ எங்கள் வீட்டில் இருக்கிறது என்றது மட்டும் இல்லை, என் நண்பர்கள், அது போக வர கிளைண்ட்டு பெரிய நிறுவனத்துலலாம் இருக்குதுல்ல, அவைகளெல்லாம் கேட்போம். நம்ம எல்லாத்தையும் போய் இதை கேட்க முடியாது. ஒன்று ரெண்டு சொல்கிறவங்களெல்லாம் பார்த்தோம்னா அவங்களோட இது வந்து பொருந்தி போனங்காட்டி நம்ம இதை எடுத்து எல்லாத்துக்கும் சொல்லிகிட்டு இருக்கிறோம். அதனால் முதல்ல அப்படியே ஒன்றுலேருந்து ஒம்பது வரைக்கும் சொல்கிறேன். எழுதுறீங்க எழுதிக்கிங்க, இல்லைனாலும் வீடியோவில் தான் இருக்கும்ல, பார்த்துக்குங்க. இடையில ஏதாவது சந்தேகம்னா கேளுங்க, நான் சொல்கிறேன். இதை பார்த்துட்டு எல்லாருமே சொல்லுங்கள், ஃபீட்பேக் சொல்லுங்கள். நடந்தால் நடந்துன்னு சொல்லுங்கள், இல்லை நீ பண்ணதுலேருந்து தான் என்கிட்ட பணமே சேரலின்னு சொல்லுங்கள், எதை வேணாலும் சொல்லுங்கள். சொன்னீங்கன்னா தான் நான் எங்கே தப்பு பண்ணுறேன், இல்லை ஏன் ஆச்சுங்கிறத அடுத்த இதுக்கு கொண்டு போக முடியும். என்னென்னா நிறைய பேர் வந்து ஜாதகம் கேட்பாங்க, நானும் பலன் சொல்லுவோம், பணம் கொடுத்துருவாங்க. ஆனால் நடந்தது நடக்கலைங்கிறது சொல்கிறதுக்கு ஆளே இல்லை. அப்படின்னா நம்ம சொல்கிறது கரெக்டானு நம்ம தெரியாது, இல்லை தப்பு பண்ணியிருக்கிறோம்னால நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. அவங்க சொல்கிறத வச்சு தான் நம்ம சொல்ல முடியும். நம்ம சொல்கிறோம் இந்த விதி பொருந்தி வருது இல்லை அப்படிங்கிற மாதிரி. அதனால் இப்போ ஒவ்வொன்றும் சொல்கிறேன். இப்போ ஒன்றாம் தேதி அதே மாதிரி முதல் முதல்ல சொல்லிட்டேனே, ஆங்கிலத்தில் ஆங்கில தேதி தான் எடுத்துக்கணும், தமிழ் தேதி கிடையாது. அப்புறம் அதை என்னங்கய்யா ஒன்று பத்தொம்போது இருபத்தி எட்டு இந்த தேதியில் பிறந்தவங்களுக்கு இதில் ஆணாமல் இருக்கலாம் பெண்ணாமல் இருக்கலாம், அதையும் சொல்லிடுறேன். அப்புறம் ஆணுக்கு தனி பெண்ணுக்கு தனின்னு கேட்கக்கூடாது, சரிங்களா? ஏன்னா இதெல்லாம் வரும். பேசுறதுக்கு நான் எடுக்கிறத விட அவை கேட்குற கேள்விக்கு பதில் யோசிக்கிறத பெரிய வேலை. அதில் தான் நிறைய கற்றுக்கிட்டேன். சரி நீ பேசின இதையெல்லாம் க கரெக்டாக சொல்லி பேசிடணும், இல்லைன்னா இதுக்கே ஒரு ஆள் வேணும் அப்படிங்கிற மாதிரி. அதனால தான் இதெல்லாம் சொல்கிறேன், சரிங்களா?
ஒன்று பத்தொம்போது இருபத்தி எட்டு இந்த தேதியில் ஆண் பிறந்திருந்தாலும் சரி பெண் பிறந்திருந்தாலும் சரி, இதில் என்னென்னு என்னென்னு கேட்டிங்கன்னா ஜாயிண்ட் அக்கௌண்ட்டு கிடையாது. தனி நபர் என்ன பண்ணுவாங்கன்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃப் சேர்ந்து ஒரு அக்கௌண்ட்டில் இருப்பாங்க, இல்லை ப்ரொப்ரேட்ஷிப்பில் இருப்பாங்க. ஆனால் அது கரண்ட் அக்கௌண்ட் போகும். இது ஒன்லி ஒன்லி சேவிங்ஸ் அக்கௌண்ட், உங்கள் தனி நபர் அக்கௌண்ட்டுக்கு மட்டும்தான். சரிங்களா? கணக்குக்கு தான் இதை சொல்கிறோம். ஒன்று பத்தொம்போது இருபத்தெட்டு இதில் எந்த பேங்க் உங்களுக்கு வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா சொல்கிற எழுதிக்கிங்க. ஐடிபிபி ஐடிபிஐ பேங்க்குன்னு இருக்குது ஒன்று. ரெண்டாவது தமிழ்நாடு மெர்கண்டைல் பேங்க்கு, மூணு சிஎஸ்பி பேங்க்கு, நாலு தனலட்சுமி பேங்க்கு. வேகமாக போகுதா? கரெக்டாக இருக்குதுல்ல? ஆ, மறுபடியும் சொல்கிறதா? சரி, ஐடிபி பேங்க்கு ஒன்று, ரெண்டாவது தமிழ்நாடு மெர்கண்டைல் பேங்க்கு. என்ன சார் எதுங்க? வரும் சார், வரும் சார். இப்போ தான் சார் படமே போட்டிருக்கிறோம்.
ஆனா ஆரம்ப எழுத்துலயே எல்லா கேள்வியும் கேக்குறாங்க.
இல்லை படம் போட்டு ஹீரோயின் எங்கெங்கன்னு கேட்டால் அப்புறம் நான் என்ன பண்ணுறது? வரப்போ தான் அவங்க வருவாங்க. ஆ சரிங்களா? I D B I bank, Tamil Nadu Mercantile bank, C S B bank, Dhanalakshmi bank, Bank of India, Canara bank, Indian Overseas bank, D S B bank, Ahmedabad bank, Yes bank. சரிங்களா? இந்த வங்கிக்குள்ளே ஒன்று பத்தொம்போது இருபத்தெட்டுக்குள்ளே அக்கௌண்ட் வச்சுருக்கிறீங்க, நீ செக் பண்ணி ப ஓப்பன் பண்ணால் பண்ணி பாருங்கள் புதுசாக. அது நல்லா நாளை பார்த்துக்குங்க, நல்லா கேட்டுங்க, ஒரு நல்லா ஃபேவரான நாளை பார்த்து போய்க்குங்க. நல்ல நேரத்தில் போயினாலும் சைன் பண்ணி கொடுத்துட்டு வந்தீங்கன்னா போதும். தெரியலன்னா நல்ல ஓரையினால் பயன்படுத்துங்க. நான் கிழமையும் ஓரை எல்லாத்துக்குமே தெரியும். இல்லைனாலும் கேலண்டரில் எடுத்து பாருங்கள், ஓரளவுக்கு தெரியும். நட்சத்திரம்னா உங்களுக்கு அந்த அன்னைக்கு தாராபலம் உள்ள நட்சத்திரமானு பாருங்கள். உங்கள் நட்சத்திரத்துக்கு அது இருந்தாலே போதும். மோஸ்ட்லி இருந்தால் நாற்பது சதவீதத்துலேருந்து அறுபது சதவீதம் இது உங்களுக்கு கண்டிப்பாக இதில் இருக்கும். காசு தங்கு, தேவையில்லாமல் தூக்கிட்டுனாலும் போக மாட்டேன். இருந்தாலும் அவன் நிபந்தனையெல்லாம் கேட்டுக்குங்க. அப்புறம் அவன் பிடுங்கிட்டான் போயிருச்சுன்னு எனக்கு வந்து கேட்கக்கூடாது. அதான் ஏன்னா பேங்க்கில் அதான் அந்த துணிவு படம் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும், போட்டு பாருங்கள் யூடியூப்பில். இது பாதி அதை தெரிஞ்சுட்டு போங்க. அதை கேட்டுட்டு அதில் என்னென்ன பார்க்கணுமோ நல்லா பார்த்துட்டு அப்புறம் ஓப்பன் பண்ணுங்கள். ஏன்னா நான் சொல்லிக்கிட்டேன் இப்படி ஆயிடுச்சுன்னு கேட்கக்கூடாது என்னைய, அதுக்காக. அடுத்தது ரெண்டு பதினொன்று இருபது இருபத்தி ஒன்பது இந்த தேதியில் பிறந்தவங்களுக்கு உண்டான வங்கி என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். Bank of India, City Union bank, Federal bank. சரிங்களா? இந்த மூணு வங்கியில் பண்ணலாம். மறுபடியும் சொல்கிறேன், Bank of India, City Union bank, Federal bank.
மூணாவது மூணு பன்னெண்டு இருபத்தி ஒன்று முப்பது Bank of India, Canara Bank, I C I C I Bank, C S B Bank, I D B I Bank, Dhanalakshmi Bank, Tamil Nadu Mercantile Bank, Yes Bank. இந்த வங்கியிலெல்லாம் பயன்படுத்திக்கலாம். அடுத்தது நாலு பதினொன்று இருபத்தி ரெண்டு முப்பத்தி ஒன்று இந்த தேதியில் பிறந்தவங்களுக்கு Bank of India, Canara Bank, Central Bank of India, Punjab National Bank, I C I C I Bank, Bandhan Bank, D S B Bank, Dhanalakshmi Bank, State Bank of Mysore, Yes Bank. அடுத்தது ஐந்து பதினாலு இருபத்தி மூணு இந்த தேதியில் பிறந்தவங்களுக்கு Bank of India, Canara Bank, State Bank of India, I C I C I Bank, Dhanalakshmi Bank, Tamil Nadu Mercantile Bank, Yes Bank. அடுத்தது ஆறு பதினைந்து இருபத்தி நாலு இந்த தேதியில் பிறந்தவங்களுக்கு Canara Bank, U K Bank, I D B I Bank. அடுத்தது ஏழு பதினாறு இருபத்தஞ்சு இந்த தேதியில் பிறந்தவங்களுக்கு City Union Bank, Federal Bank, Karnataka Bank, Axis Bank. அடுத்தது எட்டு பதினேழு இருபத்தி ஆறு இந்த தேதியில் பிறந்தவங்களுக்கு Bank of India, Canara Bank, Yes Bank. அடுத்தது ஒன்பது பதினெட்டு இருபத்தி ஏழு இந்த தேதியில் பிறந்தவங்களுக்கு Bank of India, Canara Bank, State Bank of India, I C I C I Bank, C S B Bank, I D B I Bank, Dhanalakshmi Bank. சரிங்களா? இல்லை ஏதாவது யாருக்காவது
இந்த பேங்க் ஆஃப் பரோடா வரவே இல்லையே.
வரலைன்னா அப்படி இருக்குங்க. அந்த பேங்க்கில் தான் மூணு அக்கௌண்ட்டு, மூணு அக்கௌண்ட்டு எது இல்லைங்கிறது இருக்குதுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா State Bank of
ah
stay Bank of பரோடாவெல்லாம் இல்லைங்க. அதில் எனக்கு மூணு அக்கௌண்ட் இருக்குது இப்போ.
அதான் ஏன் அதனால
எந்த நம்பருக்கும் அது போகாது.
ஆ
இது என்னோடய ஆய்வில் இருக்குது.
அதில் தான் நல்லா வருது. அதுக்கு ஒன்றாம் நம்பர் உள்ளது எப்படி வந்துடுறாங்க.
அதான் மூணு அக்கௌண்ட்டுங்கன்றது என் ம் நீங்கள் செக் பண்ணி பாருங்க.
எங்களுது பத்து நம்பருக்கு பேங்க் ஆஃப் பரோடா இல்லை, பேங்க் ஆஃப் பரோடா அக்கௌண்ட்டு நல்லா போயிட்டுருக்கு. எதுலேயும் இல்லையேன்னு கேட்குறேன். இது எந்த லாஜிக்கில் இது ஒத்து?
சரி, எண்ணுக்கு அந்த பிறந்த தேதியின் அடிப்படையில் தான் நம்ம சொல்கிறோம். அந்த பேங்க்கு பேருக்கும் நம்ம இப்போ எண்ணு பிறந்த தேதிக்கும் மேட்ச் ஆகணும். அதில் தான் வருது. இந்த தேதிகளுக்கு இதுதான் மேட்ச் ஆகும். சரிங்களா? நிறைய பேங்க் இருக்குது, இது இல்லாமல் நிறைய பேங்க்கெல்லாம் இருக்குது. சிலதெல்லாம் பார்த்தீங்க இல்லைங்கய்யா, இந்தியன் பேங்க்கெல்லாம் வந்திருக்குங்க. இந்தியன் பேங்க் வந்திருக்காது, இந்தியன் ஓவர்சீஸ் சிலதுக்கு வந்திருக்காது. என்னங்க, இந்தியன் ஓவர்சீஸ் வந்திருக்காது. பஞ்சாப்லேயே இன்னொரு பேங்க் இருக்குது, பஞ்சாப் நேஷனல்லேயே இன்னொரு பேங்க் இருக்குது. அப்புறம் இன்னொன்று பதான் வந்துருச்சு. இந்த மாதிரி நிறைய மகாராஷ்டிரா இருக்குது, பேங்க் ஆஃப் மகாராஷ்டிரா இருக்குது. ஏன் சுஸ் பேங்க்கும் கூட இருக்குது. என்ன சுஸ் பேங்க்கும் கூட இருக்குது. அப்புறம் அங்காறு அக்கௌண்ட் வைக்கணும்னு இருக்குது இல்லை, அது சொல்ல சுஸ் பேங்க்கிறது காமனுங்க. அது கண்ட்ரியில் இருக்கிறது சுஸ் பேங்க்னால அதில் நிறைய இருக்குது. நிறைய சுஸ் பேங்க்கில் நிறைய இருக்குன்னா யூஎஸ்பி பேங்க்குன்னு இருக்குது. அதை நம்ம இப்போ சொன்னோன்னா அப்புறம் எவனா எங்கள் வீட்டுக்கு வந்துடுவான். அதனால் அதுக்கு அதுக்கு வரல. சுஸ் பேங்க்குங்க கூட பார்க்கலாம். ஏனுங்க அதுவுமே இருக்குது இல்லைங்களாங்கய்யா. இதுதான் இதில் என்ன அப்படின்னீங்கன்னா, இதில் இருக்குதான்னு பாருங்கள். உங்களுக்கு இருக்குது இல்லை வாய்ப்பு இருந்து நான் பேங்க்கை மாற்றுறேன் அப்படின்னு இப்போ நான் சொன்னங்கிறக்காக எல்லாம் உங்கள் அக்கௌண்ட்டை மாற்றிக்கிட்டு இதெல்லாம் பண்ணிகிட்டே இருக்க வேண்டாம். நீங்கள் வாட்ச் பண்ணிகிட்டே பாருங்கள். இதில் இன்னொரு முக்கியமாக என்ன, இது பேங்க்கு தேர்ந்தெடுத்துக்கலாம். இப்போ நான் சொன்னதுலேயே இந்த பேங்க்கில் தான் எனக்கு இருக்குதானே அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனால் நம்ம அந்த ஓப்பன் பண்ணுற நாள் ரொம்ப முக்கியம். சரிங்களா? அதான் சொல்கிற மாதிரிங்க, ஒரு அஸ்ட்ராலஜர் பிடிச்சி கேட்டு பண்ணுங்க. அப்புறம் அதே மாதிரி என்னென்னு கேட்டிங்கன்னா, அப்படி இல்லைன்னா நல்லா கிழமையை தேர்ந்தெடுத்துக்குங்க. உங்கள் நட்சத்திரத்துக்கு தாராபுலம் உள்ள நட்சத்திரத்தை பார்த்துக்குங்க. வளர்பிறையில் நல்ல திதி எடுத்துக்குங்க. என்னங்க, ஓரை நல்ல ஓரையில் எடுத்துக்குங்க. கண்டிப்பாக இது பண்ணுவானுங்க. இப்போ எல்லாமே கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்குது. போய் நீங்கள் இந்த அன்னைக்கு ஓப்பன் பண்ணோன்னு பேப்பர் முதல்ல கொடுத்துட்டிங்கன்னா அந்த டைம் ஒன் ஹவருக்குள்ளே பண்ணிடுவாங்க. சொன்னீங்கனாலுமே எல்லாம் பேப்பர் ப்ராப்பராக வாங்கிக்குவாங்க. சில பேங்க் அக்கௌண்ட் நம்பரையே சூஸ் பண்ணலாம். அதெல்லாம் இந்த சில ப்ரைவேட் பேங்க்கில் கொடுப்பாங்க. மீதி பேங்க்கில் அப்படி நம்மளாம் போய் பண்ண முடியாது. இல்லைங்கய்யா, இருக்கணுங்க. இதுதான் வந்து பேங்க்கு நீங்கள் யூஸ் பண்ணுறது. அது போக மற்றதெல்லாம் நம்ம போகலாம். அவன் அக்கௌண்ட்டு ஜென்ரேட் ஆகிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதுக்கு ஃபேவராக தக்குள்ளே தான் வரும். நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். இதை பார்த்துட்டு அதான் முதல்ல இதில் ஏதோ ஒன்று வாய்ப்பு இருந்தால் பண்ணுங்கள். நான் தான் சொல்கிறேன், உங்களுக்கு போக்குவரத்தை பார்த்துக்குங்க, உங்கள் வீடு பக்கத்தால் இருக்குதான்னு. அவங்க சொல்கிற நிபந்தனையெல்லாம் கேளுங்க. எவ்வளோ பணம் வைக்கணும், இல்லை ஏதாவது இந்த டிரான்சாக்ஷன் பண்ணால், இல்லை வருஷத்துக்கு இவ்வளோ ஏடிஎம் சார்ஜு, இதையெல்லாம் முதல்ல நல்லா கேட்டுக்குங்க. நீ சொன்னேன்னு போய் பண்ண இப்போ தான் நம்ம இதுன்னு யாரும் கேட்காதீங்க. அதை கேட்டுக்குங்க ஃபஸ்ட்டு.
வாய்ப்பு அவ்வளோதான். நம்ம இருக்கிறத சின்ன சின்னதாக பண்ணாலே போதுங்க, பெருசாக சேர்த்திக்கல. பெரிய இதெல்லாம் தூக்கிட்டு வர வேண்டாம். நம்ம வீடு நான் தான் சொல்கிறேன், ஜாதகத்தை வச்சு என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிக்கலாம். வீட்டை வச்சு என்ன பண்ணணுமோ அதை பண்ணிக்கலாம். நம்பரை வச்சு என்ன பண்ணணுமோ அதை பண்ணிக்கலாம். இது அத்தனையும் சேர்ந்து தான் நம்ம லைஃப் ஸ்டைலில் நம்ம யோகங்கள் அதிர்ஷ்டம் அத்தனையும் இருக்குது. கலர் முதல் கொண்டு இருக்குது. அதை ஒரு மீட்டிங்கில் அதையும் சொல்கிறேன். இதெல்லாம் நம்ம என்ன பண்ணுன்னா அந்த கட்டணம் கட்டத்துக்குள்ளேயே நின்றுக்கிறான், அதை தாண்டி போகிறது இல்லை. அப்புறம் வீடுனா வீட்டுக்குள்ளேயே நின்றுக்கிறோம், அதை தாண்டி போக மாட்டோம். அப்படியெல்லாம் கிடையாது. எல்லாத்துலேயும் ஒரு சதவீதம் இருக்குது, எல்லாத்துக்குமே வேலை செய்யும், எல்லாமே பயனும் வரும், நன்மையும் உண்டு தீமையும் உண்டு. ஒன்றை வச்சு ஒன்றான்னு நம்ம போய்க்கலாம். இதில் வேறு ஏதாவது சந்தேகம் இருக்குதுங்களா உங்களுக்கு? யாருக்காவது சந்தேகம் இருக்குதுங்களா?
ஏடிஎம் கோடுக்கு ஏதாவது கூட்டுத்தொகை சொன்னீங்கன்னா கூட அதை வச்சு.
அதான் புத்துச்சோ ஜோனல் அப்புறம் என்னை தூக்கிட்டு போயிடுவாங்க. நாளைக்கு பணம் போனால் உங்களுக்கு அவன் கேட்குற முதல் கேள்வி என்ன கேட்பான் தெரியுங்களா? நீங்கள் யாருக்காவது சொன்னீங்கன்னு கேட்ப, அப்புறம் நீங்கள் என்னைத்தான் கை கேட்டுவீங்க. பாஸ்வேர்டு யாருக்கா சொன்னீங்கன்னு தான் முதல் கேள்வி கேட்பாங்க பணம் போனால். ஆமாங்க, ஒருத்தர் சொல்லி அவர் சொல்லித்தான் வச்சேன்பீங்க நீங்கள் பெருமையாக, என்னைத்தான் முதல் பிடிப்பான்.
கூட்டுத்தொகை தான் சார்.
அதான் சார் சொல்கிறது புரியுங்க. அது சொல்கிறேன் வேணாம் ஒரு நாளைக்கு அப்படி வேணால் சொல்கிறேன்.
கூட்டுத்தொகை.
கூட்டுத்தொகையெல்லாம் வந்து ஒன்றை வச்சு சொல்லக்கூடாது, முழு ஜாதகத்தை வச்சு போகணும். இப்போ நான் சொல்கிறதே வந்து ஒரு நாற்பது சதவீதங்க. கண்டிப்பாக இது நாற்பது சதவீத பாஸ் மார்க் உண்டு. இது அறுபது போகுதா இல்லை முப்பது வருதான்னு உங்கள் ஜாதகத்தை வச்சு தான் சொல்லணும். புரியுதுங்களா? ஒன்றை வச்சு சொன்னாலும் அப்புறம் மீதியெல்லாம் எதுக்கு, அந்த கட்டம் இதெல்லாம் எதுக்கு? அப்புறம் மாதம் பிறந்த மாதம் என்ன வேலை செய்யும், வருடமெல்லாம் இருக்குது இல்லை, அப்புறம் உங்கள் பேருக்குன்னு ஒன்று இருக்குது. அப்படி இல்லை, நாற்பது சதவீதம் ஏன் சொல்கிறேன்னா நாற்பது டு அறுபது, நாற்பது சதவீதம் பாஸ் மார்க் கொடுத்தாலே போதுங்கள உங்களுக்கு. அப்புறம் நீங்கள் ஃபஸ்ட் கிளாஸு செகண்ட் கிளாஸ் ஆனஸ்டெல்லாம் அப்புறம் நீங்கள் பண்ணிக்கிங்க. புரியுதுங்களா? புது வெளியில் அப்படி சொல்ல முடியாதுங்க, சொல்லக்கூடாது. தனியாக அப்படி நீங்கள் பண்ணி பண்ணிக்கிங்க. பின் நம்பர்லேருந்து எது செட் பண்ணலாம் எப்படிங்கிறதெல்லாமே பண்ணிக்கலாம். இப்போ நானெல்லாம் என்ற ஏடிஎம் பின் பாஸ்வேர்டுன்னா அந்த குறிப்பிட்ட டைமுக்கு அதை அந்த ஃபேவரான நம்பரில் தான் மாற்றிக்கிட்டே போயிட்டுருப்பேன். நம்ம கையில் இருக்கிறத நம்ம பண்ணிக்கலாம். முடியாது அவன் கொடுக்குற நம்பர் நம்ம மாற்ற முடியாது. அக்கௌண்ட் நம்பர் பின் நம்பர் நம்மளால் மாற்ற முடியும். அதுக்கு தகுந்த மாதிரி தான் மாற்றிக்கிட்டே போயிட்டுருப்போம். ஒரே நம்பர் ஒரே அக்கௌண்ட் நம்பர் ஒரு பாஸ்வேர்டையே வச்சுட்டு இருக்க மாட்டோம், மாற்றிக்கிட்டே இருப்போம். பத்து நம்பர் சூஸ் பண்ணால் பத்துக்குள்ளே மாற்றிக்கிட்டே இருக்கும். புரியுதுங்களா? பத்துனா ஒரு மாதிரி வேலை செய்யுங்க, நல்லா புரிஞ்சுக்குங்க. அப்படி சொல்லாத காரணம் என்ன, ஒன்றுனா ஒரு வேல்யூ இருக்குது, பத்துனா ஒரு வேல்யூ இருக்குது, பத்தொம்போதுக்கு ஒரு வேல்யூ இருக்குது, இருபத்தெட்டுக்கு ஒரு வேல்யூ. உங்களோட கணக்கு வந்து ஒன்றுக்கு சொல்லுங்கன்னு சொன்னோன்னா அது வேறு மாதிரி போயிடும். ஒன்றாம் நம்பர் ஒரு மாதிரி வேலை செய்யும், பத்தாம் நம் பத்தொம்போது ஒரு மாதிரி வேலை செய்யும், இருபத்தெட்டு ஒரு மாதிரி வேலை செய்யும். அதனால் அதை நம்ம சொன்னோம்னா அது அந்த அளவுக்கு இருக்காது, ஒன்று ரெண்டு பேர்த்துக்கு மேட்ச் ஆயிரும். இப்படித்தான் இருக்கும். இப்போ இதையெல்லாம் சொல்கிறங்காட்டி எந்த பேங்க் எனக்கு பணமோ லோனோ எல்லாம் கொடுக்குறதெல்லாம் இல்லை. நான் அதுதான் சொல்கிறேன். இது என்னென்னா நம்ம இதையும் பயன்படுத்தலாமே, அடுத்த கட்டத்துக்கு போகலாம். சரிங்களா? இதுதான். வேறு ஏதாவது சந்தேகம் இருக்குதுங்களா? புரிஞ்சுதா? இப்போ நீங்கள் சொன்னதில் யாருக்காவது இந்த தேதியில் பிறந்த இந்த அக்கௌண்ட் இருக்குதுன்னு யாருக்காவது இருக்குதா? இப்போ ஒன்றாந்தேதின்னு சொன்னேன், நான் சொன்னதில் யாருக்குமே ஒன்றாந்தேதியில் உங்கள்கிட்ட இந்த பேங்க்கில் அக்கௌண்ட் இல்லை. ஸ்டே அதான்
எஸ்பிஐல.
எஸ்பிஐயில் இருக்குது. எஸ்பிஐ இருக்குதுங்க. அது என்னன்னு கேட்டிங்கன்னா எஸ்பிஐன்னு சொல்லுங்க, ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா தான். ஏனுங்க அதையும் நான் சொல்கிறேன் பாருங்க. ஏன் அதை விட்டுட்டேன்னா எல்லாம் இந்த கன்ஃபியூஸ் ஆயிடுவீங்க. இந்த கவர்மெண்ட் ஸ்டாஃப் எல்லாம் முக்கால்வாசி ஸ்டேட் பேங்க் எல்லாம் எஸ்பிஐயில் தான் இருக்குது. ஏன்னா அவன் எல்லாத்துக்கும் அங்கே தான் ஓப்பன் பண்ணுவேன். புரியுதுங்களா? எல்லாத்துக்கும் அங்கே தான் ஓப்பன் பண்ணுவேன், வேறு வழி இல்லை. சேல்ரி வந்தோடனே நீங்கள் அப்படியே தூக்கி உங்கள் அக்கௌண்ட்டுக்கு மாற்றிக்கிங்க. புரியுதுங்களா? மினிமம் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை வச்சுட்டு மீதி தூக்கி உங்கள் ஃபேவரான பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அதுக்கு மாற்றிடுங்க. என்னங்க ரெண்டாவது வளர்ச்சி அடையணும்னா ஒரு பணம்னு வந்தால் நல்லா ஞாபகம் வச்சுங்க, ஒரு டிரான்சாக்ஷனுக்கு ஒரு ரூபா நிறுத்திடுவேன் நான். உள்ளே வந்தாலும் சரி வெளியில் போனாலும் சரி. இப்போ நான் ஒரு ஐநூறுரூவா எனக்கு வருதுன்னு வைங்க, நானூற்றம்பது ரூபா தான் மைண்டில் வச்சுக்குவேன். இது என்னோட இது. ஏன்னா ஒரு ரூபாயினாலும் நிறுத்தணும்ல, அப்போ தான் அங்கே சேரும். அது பேரே சேமிப்பு கணக்குன்னு வேறு. யார் சேவிங்ஸ் வச்சுட்டு இருக்கிறா? போய் இருக்கிறத அள்ளிட்டு வந்துடுவோம். என்னங்க இப்படியே தான் போயிடும். நம்ம போடுறதுக்குள்ளே அவங்க கொண்டு போய் மைனஸில் வச்சு டெபிட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருப்பேன். அப்புறம் ஐநூறுரூவா கட்டினீங்கன்னா அவன் நானூறுரூவா தான் வச்சுருப்பான், நூறுரூவா தூக்கிக்குவேன். அப்புறம் நீங்கள் பார்த்துக்கிட்டே இருப்பீங்க, அதுவும் போயிடும். அதனால் என்ன பண்ணுறீங்கனாலும் சரி, ஒரு டிரான்சாக்ஷன் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு ரூபாயினாலும் நிறுத்துங்க. எந்த கதிக்கு ஒரு ரூபாய் நிறுத்துவேன். இப்போ யாருக்காவது பணம் அனுப்புறதுனால ஒரு ஐநூற்றி ஒரு ரூபா இருக்குன்னா ஐநூறுரூவா தான் அனுப்புவேன். ஐநூற்றொன்று அவருக்கு அனுப்புவோம்னாலும் ஒரு ரூபா கம்மி பண்ணிட்டு அனுப்புவேன். என்னங்க அது மாதிரி ஒவ்வொன்றா சேர்த்துனீங்கனாலே வருஷம் ஒரு அமௌண்ட் அதில் சேர்ந்துடும். இப்படி சேர்த்தி பாருங்க. என்றைக்குமே தொடச்சி எடுத்துடக்கூடாது. மினிமம் பேலன்ஸுங்கிறதுக்கு மேலே ஒரு அமௌண்ட்டு வச்சுக்கோங்க. என்றைக்குமே தொடச்சி இருக்கக்கூடாதுங்க. பேங்க் அக்கௌண்ட்டு நல்லா பார்த்துக்குங்க. இப்போல்லாம் ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட்டுன்னு இருக்குது நிறையா. அதையும் விசாரித்து நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி அந்த பேலன்ஸ் பிரச்சனையெல்லாம் வராது. அது குறிப்பிட்ட பேங்க்கில் இருக்குது. அதான் அங்கே போய் அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் பார்த்துக்குங்க. நல்ல நாள் பார்த்து ஓப்பன் பண்ணுங்கள். இருக்கிறீங்க செக் பண்ணுங்கள். இல்லைன்னா உங்கள் வீட்டில் இருக்கிறீங்க இதெல்லாமே செக் பண்ணி பாருங்கள். இல்லைன்னா உண்மையில இப்படி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வளர்ச்சி ஆகும். இப்போ இந்த பேங்க்கு நான் இந்த பன்னெண்டு பேங்க்கில் அக்கௌண்ட்லேயும் பண்ணி இப்போ ஒரு பேங்க்குக்கு கொண்டு வந்துட்டேன். அந்த ஒன்றில் தான் மொத்த டிரான்சாக்ஷன் இருக்குது. இன்றைக்கி வரைக்கும் எனக்கு அந்த பேலன்ஸ் பிரச்சனையும் எதுங்கிறதெல்லாம் இல்லை. அப்போல்லாம் போனாவே ரெண்டு நாள் கழிச்சு வாம்பானுங்க. இப்போ நம்மளை கூப்பிட்டு பணம் வேணுமான்னு கேட்குறானுங்க. புரியுதுங்களா? அதுக்கு அப்படின்னா என்ன, அதான் சொல்கிறேன், ஏதோ ஒரு நம்மளுக்கு பெனிஃபிட் உண்டு. நம்ம போய் ஏதோ ஒன்று கேட்க போனால் இன்னைக்கு ஆகாது நாளைக்கு வாங்க. இப்போ நம்மளை கூப்பிட்டுக்கிட்டே கிடப்பேன், நீங்கள் கூப்பிடாதேன்னு சொல்கிற அளவுக்கு வச்சுட்ருக்குறோம். ஏன்னா அது அந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுதுன்னு சொல்கிறோம். ஏன் மற்ற பேங்க்கில் நான் தப்பாக கூட வரவு செலவு பண்ணியிருக்கலாம் அப்படின்ட்டு இருக்குது. அப்படியெல்லாம் இல்லை, அங்கே கொண்டு போகவே முடியல. பணம் வருது அப்படின்னால அதுக்கு ரெண்டு செலவாக தான் இருந்தது. ஏன்னா அதை கவனிச்சுக்கிட்டே இருந்தோம், வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கிறோம். அதே மாதிரி நாங்கள் திருப்பூர் தொழில் ஏரியா அங்கே பண்ணுறாங்களே வரவு செலவு, மற்ற பேங்க் பண்ணுறாங்க, அவையிலெல்லாம் கேட்பேன் நான், டிரான்சாக்ஷன் எப்படி பண்ணுவீங்க, எந்த பேங்க்கில் பண்ணுறீங்க, ஏன் அங்கே பண்ணுறேன்னா அவையெல்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொன்று சொல்லுவாங்க, இந்த மாதிரி இருக்குது அப்படின்ட்டு. இதுதான் பணத்துக்கு நம்ம இது ஒரு வழிங்க, நம்ம சேமிக்கிறதுக்கோ அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கோ. இது மாதிரி செக் பண்ணி பாருங்கள். இது மாதிரி வண்டி நம்பருக்கு போகலாம், எல்லாத்தையுமே நம்ம பயன்படுத்தலாங்க. நம்ம பண்ணுறதில்ல, அந்த பக்கமே போகிறதில்ல.
புரியுதுங்களா? அந்த சைடை போய் பார்க்குறது, இதுக்குள்ளேயே நம்ம வட்டத்தை சின்னதாக போட்டுக்கிறோம். விரிவாக்க விரிவாக்க நம்மளுக்கு எல்லாமே கிடைக்கும், எல்லாமே பயன்படுத்திட்டு வரலாம். இதுதான், இவ்வளோதான். அடுத்த இதில் இந்த ஒரு வாய்ப்பை கொடுத்த ஐயா பண்டிட் பாலசுப்ரமணிய ஐயா அவருக்கும் ஈசன் ஜோதிட அறக்கட்டளை நிர்வாகிகளுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.